அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானை மனதார ஒரு முறை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இனி நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு தாயை போல ரொம்ப அன்பான உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சுயநல குணம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை நினைச்சு துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தங்களுக்கு நெருக்கமானவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி போய் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனசு கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்க எப்பவுமே நம்பிக்கையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம்? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க நலமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது துலாம் ராசிக்காரர்களே. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே மெல்ல மெல்ல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவங்களுக்கு இருந்த திருமண தடைகள் நீங்கி ரொம்ப விமரிசையா திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு அழகான புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. அதே போல பூர்வீக சொத்து ரீதியாக நீங்க சந்திச்ச அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாவே உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கை ஒரு அருமையான வசதியான வாழ்க்கையாக மாறப்போகுது. முன்னாடி உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொற்கால மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையாக அமையப் போகுது. அதுக்காக யாரும் நான் இந்த வருஷம் மாறப்போறேன் அப்படின்னு பெரிய உறுதிமொழிகள் எல்லாம் எடுத்துக்க வேண்டாங்க. ஏன்னா அவ்வாறு ஒரு முடிவை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா, அதை நிறைவேற்ற முடியாம போனா உங்களுக்கு தான் வருத்தம் அதிகமாகும். அதுக்கு பதிலா நீங்க காலத்துக்கு தலை வணங்கி மக்களோட எண்ணங்களுக்கு மதிப்பளிக்க கத்துக்கோங்க. நீங்க ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மாற வேண்டும் என்ற உறுதிமொழியை எடுக்க வேண்டாம். ஏன்னா மனிதர்களுக்கும் உறுதிமொழிக்கும் காம்போவே செட் ஆகாதுங்க. அதுக்கு பதிலா நீங்க வீடு கட்டணும், பைக் வாங்கணும் போன்ற பிராக்டிக்கலான விஷயங்களை செய்ய முயற்சி பண்ணுங்க. நான் மாறுகிறேன் என்று வெறும் கனவு மட்டும் காணாதீங்க. அது கடைசியில தோல்வியில தாங்க முடியும். அதுக்கு பதிலா ஒவ்வொரு மாசமும் நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு ஒரு தெளிவான திட்டத்தை தீட்டுங்க. பைக் வாங்கணும், கார் வாங்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்தமா தொழில் தொடங்கணும் போன்ற கனவுகளை அடைய நிஜமான முயற்சிகளை செய்யுங்க. மாறுகிறேன் என்று கற்பனை உலகத்துல வாழாதீங்க. அது உங்களை தேவையற்ற வருத்தத்துல தான் ஆழ்த்தும். மற்றவர்கள் உங்களை கிண்டல் செய்றாங்கன்னு சொல்லி மனமுடைந்து போயிடாதீங்க. இந்த வருடத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க அடைய போறீங்க. துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப அன்பான புதிய மனிதர்களை சந்திக்க போறீங்க. நீங்க வச்சிருக்கிற அந்த ட்ரீம் எல்லாம் நிச்சயம் சக்சஸ் ஆகும். வெளிநாடு போகக்கூடிய யோகமும் உங்களுக்கு பிரகாசமா இருக்குதுங்க. குடும்பத்தில் உள்ளவர்களின் எதிர்ப்பை மீறி ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஒருவேளை குடும்பத்துல உள்ளவர்களால் கெட்டது நடந்தா அந்த விவாகரத்து போன்ற பிரச்சனைகளுக்கும் ஒரு தெளிவான முடிவு வரும். உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தனிப்பட்ட தன்மை இருக்கு. அதை முதல்ல உணர்ந்து கொள்ளுங்க. இந்த உலகத்துல எல்லாமே தற்காலிகம் அப்படிங்கிற ரகசியத்தை துலாம் ராசி நேயர்கள் இந்த வருஷம் தெளிவா புரிஞ்சுப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் எடுத்த உடனே அகலக்கால் வைக்க நினைக்காதீங்க. கடவுள் உங்களை வழிநடத்துகிறார் அப்படிங்கிறத முழுமையா நம்புங்க. மற்றவர்கள் உங்களை குழப்ப நினைச்சாலும் அவங்க பேச்சை கேட்டு நீங்க சுதப்பாதீங்க. சில இடமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அது நன்மையே தரும். உங்களுடைய சொந்த சிந்தனை உங்களுக்கு லாபத்தையும் வெற்றியையும் தரும். உங்களுக்கு கோபம் வந்தா அப்படியே பத்திரகாளியா மாறிடுவீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒருவேளை உங்களால முடியலையா, அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. வளைந்து கொடுக்காம எப்பவும் நிமிர்ந்து நில்லுங்க. ஏன்னா உங்களை நம்பி ஒரு பெரிய குடும்பமே வாழுதுங்க. பணத்தை ரொம்ப பார்த்து செலவு பண்ணுங்க. மனத்தை வீணா குழப்பிக்காதீங்க.
ஒரு மனத்தெளிவு நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கணுங்க. உங்க உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா மருந்து செலவு கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. தேவையில்லாம எந்த கமிட்மெண்ட்டும் ஆகாதீங்க. ஒரு சின்ன காய்கறி வாங்குறதா இருந்தாலும் உஷாரா இருங்க. உங்களுக்குன்னு ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து அவங்கிட்ட ஆலோசனையை கேட்டு எந்த ஒரு செயலையும் செய்யுங்க. உங்க ஜாதகத்தை ஒரு தடவைக்கு பல தடவை நல்லா கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. முக்கியமா முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் மனதார வழிபாடு பண்ணுங்க. உங்களோட இல்லற வாழ்க்கை ஒருவேளை இது வரைக்கும் சக்சஸ் ஆகலை அப்படின்னா இந்த வருஷத்துல அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்களுடைய தனித்துவமான கருத்துக்கள் 4 பேருக்கு தெரிய வரும். இந்த வருஷத்தை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணுங்க. எதையும் தைரியமா பேஸ் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை அருமையா அமையுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடையணும்னு நாம சும்மா நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை யோசிக்கணும். ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணி அதற்கான திட்டங்களை தீட்டி கடுமையா உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே ஒரு நாள் நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய நியாயமான அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 16 வகை செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்றதான் இருக்கும். பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்றதான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த இலக்கை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனா வருத்தமான விஷயம் என்னன்னா, எந்த ஒரு மனிதனும் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. ஏதோ ஒரு போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட எது மைனஸா இருக்கோ அதை நல்ல வழியில மாத்த நீங்க முயற்சி எடுக்கணுங்க. முறையான வழிபாடுகள் செய்யணும். நாம எப்படிப்பட்ட மனிதர்கள் கிட்ட பழகுறோம் அப்படிங்கறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். வாழ்க்கைக்கான விதிமுறைகள் என்ன என்பதையும் நீங்க தெளிவா தெரிந்து கொள்ளணுங்க. இந்த பிரபஞ்சம் ரீதியாக நம்ம வாழ்க்கை எப்படி கனெக்ட் ஆகுது, விதியை எப்படி மதியால வெல்றது அப்படிங்கிற ரகசியத்தை நீங்க கத்துக்கணும். வாழ்க்கையில எல்லா காலநிலையும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கதாங்க செய்யும்.
துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததா இருக்குதுங்க. திடீர்னு ஒரு நல்லது நடக்கும். அதே போல திடீர்னு ஒரு சரிவு ஏற்படும். எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற நீங்க எப்பவும் நல்லா இருக்கணும். அதுக்கு மன ரீதியாக நீங்க தயாரா இருந்தா மட்டும் போதும். நல்லது நடந்தா சந்தோஷமா இருங்க. ஒருவேளை கெட்டது நடந்தா அதை ஒரு பாடமா ஏத்துக்கோங்க. இதுதாங்க வாழ்க்கை. இந்த உலகத்துல உண்மையிலேயே யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பேங்க்ல பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை விதவிதமா சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, எந்த மனக்கவலையும் இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ, அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த அந்த பாரமான மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில அந்த நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்களே, நீங்க எந்த இடத்துல போய் நின்னாலும் அந்த இடம் உங்களுக்கான இடமா மாறணுங்க. ஒரு கடையில எது தரமான உடையோ அது தேடி உங்க கைக்கு வரணுங்க. உங்களை பார்த்தாலே மத்தவங்க மரியாதை கொடுத்து வேலை கொடுக்கணுங்க. அகத்தின் அழகு முகத்துல தெரியணுங்க. உங்க கண்கள்ல உள்ள குழப்பங்களை நீங்களே கண்ணாடியில பார்க்க முடியும். அதை சரி பண்ணுங்க. ஜோதிடத்துல தொழிலுக்கான அமைப்பு ஒருவேளை சாதகமா இல்லைன்னா கூட நீங்க உடைந்து போகாம உங்களோட விடாமுயற்சியால முன்னேறணுங்க. வலிமையானவர்களுக்கு ஜோதிடம் சில நேரம் கைவிட்டாலும் இந்த பிரபஞ்சம் கண்டிப்பா கை கொடுக்குங்க. விதியை மதியால நிச்சயமா வெல்ல முடியுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கே இடமில்லை. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க யோசிக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் உங்க வீட்டுல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில என் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனதார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு மனமுருகி வேண்டுங்க.
குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. உங்க குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்க. இதுதான் முறை. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் எனக்கு ஒரு ஏற்றமும் இல்லையே அப்படின்னு நீங்க வருத்தப்படலாம். அதுக்கு ஒரு எளிய வழி சொல்றேன். தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. அவருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒருவேளை சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லை. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த ஒளி உங்களை வந்து சேரும்போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் பனி போல கரைஞ்சு போயிருங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த வார்த்தைய சொன்னா மத்தவங்க நம்மள தப்பா பேசிடுவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு புது முயற்சியும் செய்யாம முன்னேறாம ஒரே இடத்துல நின்னுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம அந்த கடவுளை கண்டு மட்டும் பயந்தா போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கிறாரு? உங்களுக்காக நீங்க சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நீங்க தியாகம் பண்றது முறையானது கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. நாம வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக முழுமையா வாழ கத்துக்கோங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும்.